வாழ்க்கையின் அழகு சில நேரங்களில் சாதாரணமான ஒரு காலை நேரத்தில் துவங்குகிறது. கிளைகள் பயணிக்கும் காற்று, காலை சூரிய ஒளியில் ஒளிரும் மண் வாசனை, இவையெல்லாம் ஒரு சிறிய கிராமத்தில் தினமும் வரவேற்கும் அழகு. அந்த கிராமத்தில் வாழ்ந்தார் ஒரு எளிமையான மனிதர், கார்த்திக். அவர் உருவம் மண்ணால் ஆனது போலத்தான். ஆனால் அவரது மனது ஒரு குழந்தை போல் தூய்மையானது. அவர் காலை எழுந்தவுடன் தனது மனைவியுடன் கப்பி குடித்து, பசுமை தோட்டத்தை பார்வையிட்டு, வாழ்வின் நிதானத்துடன் சில நேரம் செலவிடுவார். அவரது மனைவி ஆனந்தி எப்போதும் ஒரு இனிய புன்னகையுடன், இன்றும் நல்ல நாளாக இருக்கும் கார்த்தி என சொல்வாள். அந்த காலை ஆனந்தி சுட்டிய சூடான வெந்தயக் குழம்பு வாசனை அறையெல்லாம் பரவிக் கொண்டிருந்தது. டேபிளில் இரண்டு துண்டு அரிசி ரொட்டி, அவற்றில் ஒன்று கார்த்திக்காக. கார்த்தி புன்னகையுடன் அவள் எதிரே அமர்ந்தார். எதுவும் பேசாமலே ஒரு துண்டு ரொட்டியை பறித்து கொஞ்சம் குழம்பில் தோய்த்து வாயில் போட்டார். இன்றும் வேலைக்கு போறியா? ஆனந்தி கேட்கிறாள். நீங்க பண்ற சாப்பாட்டுக்காக தான் நாளும் போகுது என்கிறார் கார்த்தி. அவர்கள் வாழும் வீடு பழமையான மர வீடு. சமையலறையில் இருந்த கைத்தறி, பாட்டி காலத்து அடுப்பு அனைத்தும் ஒரு காலத்தை சொல்லும் புகைப்படம் போலத்தான். மாலை நேரத்தில் கார்த்தி கிராம பசுமை கூட்டணியில் சேர்ந்தார். கையிலும் ஒரு பளிச்சுன்னான கரண்டி. பசுமை தோட்டத்தில் அனைவரும் வேலை பார்த்தார்கள். இளம் சிறுவர்கள், பெண்கள், பெரியவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் நிலத்தில் விதையிட தண்ணீர் ஊற்று பூங்காற்று வீசியது. இதுல நம்ம எல்லோருக்கும் பங்கு இருக்கு, கார்த்தி கூறினார். அங்கே ஒரு சிறுவன் இருந்தான், ஹரி. அவனது முதல் விதை நன்றாக வளருமா என்ற பயத்துடன் இருந்தான். நீ இவ்ளோ கஷ்டப்பட்டா இது வளராம இருக்க முடியாது, கார்த்தி சொன்னார். ஹரி புன்னகைத்தான். இது ஒரு கிராமத்தின் சாதாரணமான நாள். ஆனால் அந்த நாளில் தோன்றியதுதான் ஒரே உணர்வு, மண்ணின் வாசனையில் கனிந்த நட்பு. இந்த போன்ற இனிய கதைகள் தொடர்ந்து பார்க்க நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. சந்தோஷமான நாளாகட்டும். பாகம் 2 தயாரா? சொல்லுங்க, நான் தொடர்ந்து தருகிறேன்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.